Hi friends, welcome to my channel. இப்போ நாம் யாரை பற்றி பேச போகிறோன்னா பாபா வங்கா அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத ஒரு பாபா வங்கா அவங்க சொல்லியிருக்கிற அந்த இதில் என்னென்ன விஷயம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. உண்மையாகவே நாம் வந்து நம்பி தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். எதை வச்சு நான் இதை சொல்கிறேன் நம்பி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால், அவங்க சொல்லியிருக்கிறதுல இந்த விஷயமும் இருக்குது. மூணு விஷயம் நடந்திருக்கு ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சு. கோவிடு அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஒரு வைரஸால் நம்ம உலக நாடுகளே பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். அதில் வந்து பயங்கரமாக வந்து கோவிடு வந்து நம்ம எல்லாரையும் வந்து வச்சு செஞ்சது. இன்னொரு விஷயம் வந்து அமெரிக்காவில் கருப்பினத்தவர் தான் பிரதமர் ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் வந்து நடந்திருந்தது. மூணாவது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, எய்ட்ஸ்க்கு வந்து மருந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்னும் சொல்லியிருந்தாங்களாம். அதுவும் நடந்திருக்கு. இது மூணுமே நடந்திருக்கு. ஓகேங்களா? இப்போது டுவெண்ட்டி ஃபைவ்ல இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு மூணு விஷயம் நான் வந்து இப்போது உங்களுக்கு சொல்கிறேன். எத்தனை பேருக்கு நீங்கள் இதை நம்புறீங்க நம் இது எனக்கு தெரியல. ஆனால் நான் கண்டிப்பாக வந்து அந்த பாபா அவங்க அவங்களோட அந்த கணிப்பு வந்து நான் நம்புகிறேன். முன்னாடியே அவங்க எழுதி வச்சதை நான் நம்புகிறேன். சரிங்களா? என்ன பார்த்தீங்கன்னா, நாலாவது விஷயம் வந்து மனிதர்கள் வந்து முன்னும் பின்னும் போவாங்க. அதாவது மனிதர்கள் வந்து முன்னும் பின்னும் அந்த காலகட்டத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்றது தெரியல. ஆனால் நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்குது. உங்கள் எத்தனை பேருக்கு தெரியல. ஏன்னா எதேதோ என்னென்னமோ நடக்குது நம்ம நாட்டில். எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. அதில் இதுவும் ஒன்று நடக்கும்னு நான் நினைக்கிறேன். சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் உக்ரைன் ரஷ்யாவும் போரை பற்றியும் அவங்க முன்னாடியே கணிச்சு சொல்லியிருக்காங்க. இரு நாட்டுக்கும் போர் வரும்னு சொல்லியிருக்காங்க. உக்ரைன் ரஷ்யா பயங்கரமான ஒரு நெருக்கத்தில் வந்து சிக்கும், அந்த மாதிரி போரெல்லாம் வரக்கூடிய ஒரு இது இருக்குன்னு அவங்க முன்கூட்டியே சொல்லியிருக்கிறது, அதுவும் நடந்திருக்குங்க. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து மற்ற கிரகங்கள் வந்து நம்ம பேசுவோம். மற்ற கிரகங்கள், அதாவது எப்படி சொல்கிறதுனா வேற்று கிரக மனிதர்களோடு நாம் பேசுவோம் அப்படின்னு அவங்க எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்காங்களாம். இந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சதில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கினேன். கண்டிப்பாக வந்து அவங்க சொன்னது எல்லாமே நடந்திருக்கு. சுனாமி அதே போல் தான். இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். பாபா வங்கா அவர்கள் ஒரு அபூர்வமான ஒரு குழந்தை அப்படின்றத நான் நிஜமாகவே நம்புகிறேங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறது எழுதி வச்சிருக்கிறது அப்படியே நடக்குதுன்னா ஒன்று ரெண்டுன்னா பரவாயில்ல, நிறைய விஷயங்கள் நடக்கிறப்போ நாம் அதை வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒன்றா இருக்குது. பார்ப்போம், அவங்க சொல்லியிருக்கிறது எல்லாம் நடந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு வருஷமாக இருக்க போகுது. நிறைய வந்து பாதிப்புகளெல்லாம் நாம் சந்திப்போம் அப்படின்னு மட்டும் எல்லாருக்கும் தெரியுது. கடவுள் விட்ட வழி. இதை பற்றி தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எத்தனை பேருக்கு இந்த முன்னாடியே இந்த மாதிரி சொல்கிறாங்க, எழுதி வச்சுருக்காங்க, இதிலலாம் நம்பிக்கை இருக்குது இல்லைன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்பவே இதிலலாம் நம்பிக்கை. ஏன்னா ஒரு விஷயம் நடக்காமல் இருந்தால் அதை நம்ப வேண்டாம். அவங்க சொன்னது அப்படியே நடந்துருக்குதுன்னா கட்டாயம் நம்ம சிந்திக்கணும், நம்பணும், முன்னெச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக தான் இந்த ஒரு சின்ன வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.